குழந்தை திருமணத்திற்கு எதிரான உறுதிமொழி குழந்தை திருமணம் என்பது சமூகத்திற்கு கேடு விளைவிக்கும் ஒரு தீய செயலாகும் இது பெண் குழந்தைகளின் கல்வி பாதுகாப்பு ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சியை தடுத்து அவர்களின் கனவுகளை நோக்கி செல்வதற்கு தடையாக உள்ளது எனவே நான் குழந்தை திருமணத்தை தடுப்பதற்கு தேவையான எல்லா முயற்சிகளையும்

மேற்கொள்வதாக தெரிய வந்தால் உடனடியாக அருகில் உள்ள பஞ்சாயத்து மற்றும் அரசு அதிகாரிகளிடம் புகார் அளிப்பேன் குழந்தைகளின் கல்வி பாதுகாப்பு மற்றும் அவர்களின் வளமான எதிர்காலத்திற்காக நான் என்றும் போராடுவேன் குழந்தை திருமணம் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் முயற்சியில் நான் உறுதுணையுடன் இருப்பேன் என உறுதியளிக்கிறேன் குழந்தைகளுக்கு எதிரான பிரச்சினைகள் மற்றும் வன்முறைகள் ஏற்பட்டால் குழந்தைகளுக்கான இலவச தொலைபேசி எண்ணான ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்வேன் என்று உளமாற உறுதி அளிக்கிறேன்